வணக்கம் நண்பர்களே, 7th second term geometry டாப்பிக்கில் இது நமக்கு அஞ்சாவது வீடியோ. ஏற்கனவே நம்ம ஒரு 4 வீடியோ சொல்லியிருக்கோம். இன்னமும் ஒரு 2 வீடியோ போட வேண்டியது இருக்குது. அப்போ அப்படின்னா இதில் எவ்வளோ விஷயங்கள் அவங்க பேசியிருப்பாங்கன்னு பாருங்கள். அது எல்லாத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக பார்ட் பார்ட்டாக பிரித்து பிரித்து போட்டிருக்கேன். இது பயிற்சி 4.1 அவங்க கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸ். இதில் பாருங்கள், செங்கோண முக்கோணம் MNOவில் ஆங்கிள் N equal to 90 degree, செங்கோண முக்கோணம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம். இதில் ஆங்கிள் என் எவ்வளோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா 90 டிகிரி. MO ஆனது P வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது M, இது O, இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. எது வரைக்கும் அப்படின்னா P வரைக்கும் அப்படின்ட்டு. NOP 108, NOP இது எவ்வளோ டிகிரி சொல்லியிருக்காங்க? 128 டிகிரி இருந்தால் மற்ற கோணங்கள்லாம் இந்த ஆங்கிள் கொடுத்துட்டாங்க, இது ரெண்டும் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பாருங்கள், இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். ஸ்ட்ரெயிட் லைன்னா மொத்தம் எத்தனை டிகிரி வரும்? 180. அதில் வெளிக்கோணம் என்னவாயிடுச்சு அப்படின்னா 128ன்னு ஆயிடுச்சு. அப்போ 180லேருந்து 128 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 52. அப்போ ஆங்கிள் ஓ என்ன வந்துடும் அப்படின்னா 52 டிகிரி. ஏற்கனவே அவங்க என்ன சொல்லிட்டாங்க? ஆங்கிள் என் பார்த்தோம் அப்படின்னா 90 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. மொத்தமாக ஒரு முக்கோணம்னா எவ்வளோ வரணும்னா 180 டிகிரி. அதில் இது 90 முடிஞ்சிடுச்சு, இது ஒரு 52 முடிஞ்சிச்சு. ஸோ 90லேருந்து 52 மைனஸ் பண்ணால் போதும். 90லேருந்துன்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் 90 வரும் கரெக்டாக. ஏன்னா இந்த ஒரு 90 முடிஞ்சதால். அப்போ இந்த 90லேருந்து 52 மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 8 3, ஸோ 38 டிகிரி அப்படிங்கிறது தான் ஆங்கிள் எம். ஒருவேளை அவங்க ஆர்டராக கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எம்முக்கு 38, எண்ணுக்கு 90, ஓவுக்கு 52 டிகிரி. இதுதான் அந்த மற்ற கோணங்கள். சரிங்களா? அடுத்ததாக பாருங்கள், கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஒவ்வொன்றிலும் எக்ஸின் மதிப்பை காண்க. நான் நேற்றுக்கு முடிக்கும் போதே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அவங்க கேட்டிருக்கிறதெல்லாம் அந்த வெளிக்கோணங்களை பேஸ் பண்ணி இந்த கொஷின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம ஒரு அதுக்கான ரூல் சொல்லியிருக்கோம் செகண்ட் வீடியோவில். வெளிக்கோணம் எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்? உள்ளெதிர் கோணங்களுடைய கூடுதலுக்கு சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ இங்கே வெளியில் 135ன்னு இருக்குது. முதல்ல அதுக்கு முன்னாடி இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். அப்போ மொத்தம் 180. அப்போ 180ல் 135 போயிடுச்சு அப்படின்னா 45. அப்போ இந்த உள்ளே இருக்கிற சியோட வேல்யூ என்னவாக இருக்கும் அப்படின்னா 45 டிகிரியாக இருக்கும். அவங்க எக்ஸுங்கிறது எங்கே கொடுத்துருக்காங்க? இங்கே இந்த வெளிக்கோணம், இதுக்கு உள்ளே இருக்கிற இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன ஆன்சர் வருதோ அதுக்கு சமமாக இருக்கும். அப்போ எக்ஸுக்கு உள்ள எதிரில் என்னென்ன இருக்குது? 45, 65, ரெண்டுத்தையும் கூட்டணும் அப்படின்னா 110 டிகிரி. இது ஒன்றும் இல்லை, அந்த ரெண்டாவது வீடியோவில் நம்ம வெளிக்கோணம் அப்படின்னா என்ன, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருப்போம் பாருங்கள். அந்த ஐடியாவை பார்த்துருந்தீங்க, புரிஞ்சது அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஓகேவா? அப்போ ஆன்சர் 110 டிகிரி. நமக்கு டெட்லேயோ டிஆர்பிலேயோ வரும்போது இந்த மாதிரியான கேள்விகள்லாம் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அடுத்தது இங்கேயும் பாருங்கள், இங்கே வெளியில் 120ன்னு இருக்குது. அப்போ உள்ளே இருக்கிற இந்த கோணத்தையும் இங்கே வரக்கூடிய கோணத்தையும் கூட்டினா சமமாக இருக்கும். சிக்ஸ்த்து புக்கு நடத்தும்போது குத்தெதிர் கோணங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது இந்த கோணம் இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறதும் சமமாக இருக்கும். அப்போ உள்ளே இருக்கிற இந்த கோணமும் என்னது தான் அப்படின்னா 8x + 7 தான். அப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா நமக்கு 120 டிகிரி வரணும். பாருங்கள், 3x ஒரு 8x கூட்டினா 11x.
-8 + 7 கூட்டினா -1 ஈக்குவல் டு 120. -1 இந்த பக்கம் வந்துருச்சுன்னா +1, 120 1 121. பெருக்கில் இருக்கிற 11 இங்கே வந்துச்சுன்னா வகுத்தல் 11. அப்போ ஓர் 11 11 11 11 121. ஸோ எக்ஸோட வேல்யூ 11. அவங்க எக்ஸோட வேல்யூ தான் கேட்டாங்க. முடிஞ்சிச்சு. ஆன்சர் 11. புரியுதுங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள படத்திலிருந்து எக்ஸின் மதிப்பை காண்க. இங்கேயும் எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. இங்கேயும் சேம் ப்ராசஸ், வெளிக்கோணம், எக்ஸுங்கிறது வெளிக்கோணம், உள்ளே இருக்கிற இந்த ரெண்டு கோணத்தையும் கூட்டினா வர்ற ஆன்சருக்கு சமமாக இருக்கும். அப்போ 50ஐயும் 60ஐயும் கூட்டணும் அப்படின்னா 110 டிகிரி அப்படிங்கிறது தான் எக்ஸோட வேல்யூ. சிம்பிளாக முடிஞ்சிச்சு பாருங்கள். நம்ம எல்லாம் உட்காந்து ரெண்டு வட்டம் ரெண்டு முக்கோணம் கொடுத்துருக்காங்க, பெருசாக வரும் அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டு இருப்போம். அவ்வளோ பெரிய வேலைலாம் எதுவுமே கிடையாது. 110 டிகிரி. சரியா? அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள படத்தை பயன்படுத்தி எக்ஸின் மதிப்பு காண்க. இங்கே சதுரத்தோட மூணு பக்கமும் முக்கோணத்தோட மூணு பக்கமும் சமமாக கொடுத்துருக்காங்க. அப்போ அது என்ன முக்கோணம்? சமபக்க முக்கோணம். சமபக்க முக்கோணமாக இருந்தால் மூணு கோணமுமே என்னவாக இருக்கும்? 60 60 டிகிரியாக இருக்கும். கரெக்டாக? அப்போ இங்கே எக்ஸ் வெளிக்கோணத்தை யூஸ் பண்ணியும் பண்ணலாம், ஸ்ட்ரெயிட் லைனை யூஸ் பண்ணியும் பண்ணலாம். ஸ்ட்ரெயிட் லைனை யூஸ் பண்ணிங்கன்னா இங்கே எக்ஸ் இருக்குது, முக்கோணத்தில் இங்கே நமக்கு என்னென்னு தெரிஞ்சிருச்சுன்னா 60 டிகிரின்னு தெரிஞ்சிச்சு. மொத்தம் 180 டிகிரி. அப்போ இந்த 60 டிகிரியை மைனஸ் பண்ணுறோம். 180 60 போயிடுச்சு அப்படின்னா 120 டிகிரி. இதுதான் எக்ஸோட வேல்யூ. இல்லை இது வெளிக்கோணம், உள்ளெதிர்கோணத்தை கூட்டினா சமமாக இருக்கணும்னா இங்கேயும் 60 டிகிரி, இங்கேயும் 60 டிகிரி, 60 60 கூட்டினா 120 டிகிரி. எப்படி போட்டிங்கனாலும் அதுதான் ஆன்சர் வரும். இங்கே உள்ள அவங்க கோணமே கொடுக்கலன்னா என்ன பண்ணியிருக்காங்க, மூணு பக்கமும் சமமாக கொடுத்துருக்காங்க. ஒரு சமபக்க முக்கோணத்தோட ஒரு கோணத்தோட அளவு என்னவாக இருக்கும் அப்படின்னா 60 டிகிரியாக இருக்கும். அந்த கான்செப்ட் தெரிஞ்சதுன்னா ஈஸியாக போட்டுடலாம் பாருங்கள். அடுத்து இதுலேயே அவங்க கொள்குறி வகையில் சில கேள்விகள் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், ஒரு முக்கோணத்தில் மூன்று கோணங்கள் 2:3:4 என்ற விகிதத்தில் இருந்தால் அக்கோணங்கள். இதை நான் உங்களுக்கு ஆப்ஷன்லேருந்து எப்படி போடுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன், மெத்தடாகவும் சொல்கிறேன். மூணு கோணத்தையும் கேட்டிருக்காங்க. முக்கோணத்தோட மூணு கோணத்தை கூட்டினா எத்தனை டிகிரி வரணும்? 180 டிகிரி வரணும். 20 30 50, 50 40 90. இது வரல. இங்கே 180 வருது, இங்கே 180 வருது, இங்கே 180 வரல. அடுத்ததாக 2 3 4. முதல் நம்பரை விட ரெண்டாவது நம்பர் பெருசாக இருக்கணும், ரெண்டாவது நம்பரை விட மூணாவது நம்பர் பெருசாக இருக்கணும். இங்கே அப்படி இல்லை, இதுவும் ஆன்சர் கிடையாது. ஸோ ஆன்சர் 40 60 80 முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? நம்ம கணக்கே போட்டு பார்க்கல, போட்டு பார்க்காமே எப்படி சொல்கிற முடியும்? ஓகே, இதை சம்மா போட்டு சொல்லணும் சார். எப்படி சொல்கிறது? ஏற்கனவே சொல்லியிருக்கோம். 2 3 5, 5 4 9. முக்கோணத்தோட மூணு கோணங்களை கூட்டினா 180. 9ஆல் வகுத்தோம்னா 2 9 18 20. ஒரு பங்குன்றது 20. அப்போ இங்கே ஒவ்வொன்றா முதல்ல 2 பங்கு 2 20 40, அடுத்து 3 பங்கு 3 20 60, அடுத்து 4 பங்கு 4 20 80. இந்த ஆன்சர் தான் நம்ம சொன்னோமா? ஸோ நீங்கள் எப்படி போட்டாலும் ஃபைனல் ஆன்சர் ஒன்று தான் வரும். நமக்கு அந்த நேரத்தில் எந்த மெத்தட் டக்குன்னு ஆப்ட் ஆகும்னு தோணுதோ அதுபடி நீங்கள் போட்டுக்கலாம். சரியா?
அடுத்தது, முக்கோணத்தின் ஒரு கோணம் 65 டிகிரி, மற்ற இரு கோணங்களின் வித்தியாசம் 45 டிகிரி எனில் அவ்விரு கோணங்கள். இங்கேயும் அதே தான், வித்தியாசம் 45 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே 45 டிகிரி இருக்குது வித்தியாசம். அதாவது கூட்டி வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 45 டிகிரி மைனஸ் பண்ணி பார்த்தா இங்கெல்லாம் 45 டிகிரி வருது. ஆனால் 80க்கும் 135க்கு வித்தியாசம் 55 டிகிரி, அதனால் இது கிடையாது. சரியா? ஒரு கோணம் அவங்க கொடுத்துட்டாங்க, மீதி ரெண்டு கோணங்கள் கீழே கொடுத்துருக்காங்க. முக்கோணத்தோட மூணு கோணத்தை கூட்டினா என்ன வரணும்? 180 டிகிரி. முதல்ல இந்த 65 கொண்டு வந்து இங்கே கூட்டி பாருங்கள். 85 இது பாருங்கள், 65 40ஐயும் கூட்டினேன்னா 105, 105 85ஐயும் கூட்டினா அதிகமாக வரும் 190. அப்போ இதுவும் கிடையாது. இங்கே வருவோம். 65 25ஐயும் கூட்டினா 90, ஒரு 70, 160, இதுவும் கிடையாது. அப்போ இதான் நம்மளோட ஆன்சர். 65 35ஐயும் கூட்டினோம் அப்படின்னா 100, ஒரு 80, 180. முடிஞ்சிச்சு பாருங்கள். இவ்வளோதாம்மா. திரும்ப திரும்ப ஒரே விஷயந்தான். முக்கோணத்தோட மூணு கோணத்தை கூட்டினா வரக்கூடியது 180 டிகிரி. அந்த ஐடியா தெரிஞ்சதுன்னா டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம் பாருங்கள். அடுத்தது, கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் ABCD ஆகியவை இணையானவை எனில் பியின் மதிப்பு. இங்கே நம்ம அந்த டிரான்ஸ்வெர்சல் குறுக்கு வெட்டின்னு ஒரு விஷயம் படித்தோம் பார்த்தீங்களா, அதான் யூஸ் பண்ண போகிறோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஏபியும் சிடியும் பேரலல் இணைன்னு சொல்லிட்டாங்க. இது ஏபி, இது சிடி, இணை, குறுக்க ஒரு கோடு போட்டிருக்காங்க. கரெக்டா? அப்படின்னா இங்கே வர ஆங்கிளும் இங்கே வர ஆங்கிளும் சேமாக இருக்கும். ஒரு குறுக்கு வெட்டியோட ஒன்று விட்ட கோணங்கள், ஒன்று விட்ட கோணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா சமமாக இருக்கும். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ, இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பி. ஸோ நான் ஏவை கண்டுபிடிச்சாலே அதுதான் பியோட வேல்யூ. ஏன்னா நம்ம குறுக்கு வெட்டி ஃபார்முலா லாஜிக் படி ஏவும் பியும் ஈக்குவல். ஏவை கண்டுபிடிக்கிறது ஈஸி. எப்படி? மறுபடியும் அதே விஷயம், மூணு கோணத்தை கூட்டினா 180 டிகிரி. இங்கே 64 48 ரெண்டுத்தையும் கூட்டினோம் அப்படின்னா 100, 112 டிகிரி. மொத்தம் 180. அப்போ 180இல் 12 போயிடுச்சு அப்படின்னா 68 டிகிரி. ஸோ ஏவோட வேல்யூ 68. அப்போ பிக்கும் என்ன தான் வேல்யூ? 68 தான். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 68 degree. நம்ம புரிஞ்சுதா? அடுத்ததாக பாருங்கள், கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது? X plus Y plus Z equal to 180 degree கிடையாது. ஏன்னா எக்ஸு ஒய் இசட்டுங்கிறதெல்லாம் வெளிக்கோணம். வெளிக்கோணங்களுடைய கூடுதல் என்ன வரும் அப்படின்னா 360 டிகிரி வரும். இங்கே 180ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது இல்லை. X plus Y plus Z equal to A plus B plus C கிடையாது. X plus Y plus Z வந்து 360 வரும். A plus B plus C வந்து 180 வரும். அது ரெண்டும் ஈக்குவல் கிடையாது. இங்கே பாருங்கள், X plus Y plus Z 360 equal to ஏபிசிக்கு 180, 180 into 2 360 கரெக்டாக வருது. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 3. இங்கே 3 மடங்குன்னு கொடுத்துருக்காங்க, 3 பெருக்குனீங்கன்னா வராது, அதனால் இது கிடையாது. புரியுதா? இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரிக்ஸை வச்சு தாம்மா கேட்பாங்க. அடுத்த கேள்வி, ஒரு முக்கோணத்தின் வெளிக்கோணம் 70 டிகிரி மற்றும் அதன் உள்ளெதிர்கோணங்கள் சமம் எனில் அக்கோணத்தின் அளவானது. வெளிக்கோணம் 70 டிகிரின்னு சொல்லிட்டாங்க, உள்ளெதிர்கோணங்கள் சமம்னா அந்த வெளிக்கோணன்றது உள்ளெதிர்கோணங்களுடைய கூடுதலுக்கு சமம். அப்போ அது ரெண்டும் சமமாக இருக்குன்னா ரெண்டு என்னவா இருக்கணும்? 35 35 இருந்தால் தான் 35 35 கூட்டினா என்ன கிடைக்கும்னா 70 கிடைக்கும். இல்லை 70 ரெண்டால் வகுத்தா போதும். எப்படி எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். ஸோ ஆன்சர் 35 டிகிரி. சரிங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். முக்கோணம் ஏபிசியில் ஏபி ஈக்குவல் டு ஏசி எனில் எக்ஸின் மதிப்பு. இதில் பாருங்கள், இந்த ஏபியும் ஏசியும் ஈக்குவல். ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குன்னாலே அதுக்கு எதிரில் இருக்கக்கூடிய கோணங்களும் எப்படி இருக்கும்னா சமமாக இருக்கும். முக்கோணத்தோட மூணு கோணோடைய கூடுதல் 180 டிகிரி. ஒரு பக்கம் ஒரு கோணம் 80ன்னு ஆயிடுச்சு, மீதி என்ன இருக்கும்? 100. ஆனால் இது ரெண்டும் சமம்னு சொல்லிட்டோம். 100 ரெண்டாக பிரிக்கணும். அப்போ இது 50 டிகிரி, இது 50 டிகிரி. அவங்க கேட்டிருக்கிறது வெளியில இருந்த எக்ஸு. இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைன். இங்கே 50 டிகிரின்னு தெரிஞ்சிருச்சு, இங்கே எக்ஸுன்னு கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 180 டிகிரி வரும் இல்லையா ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில். அதில் இந்த 50 மைனஸ் பண்ணிட்டோம்னா 180ல் 50 போயிடுச்சு அப்படின்னா 130 டிகிரி. ஸோ எக்ஸோட வேல்யூ 130 டிகிரி. புரியுதா? கொஞ்சம் வேகமாக போகிறது மாதிரி இருந்தால் கூட ஏன் அப்படி போகிறேன் அப்படின்னா, முன்னாடி இந்த டாபிக் பற்றிலாம் நம்ம சொல்லியிருக்கோம். முக்கோணத்தோட பண்பை பற்றி, வெளிக்கோணம், உட்கோணம் இதெல்லாம் சொல்லியிருக்கோன்றதால அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா இப்போ நம்ம சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆகிடும். சரிங்களா? ஓகே, இந்த எக்ஸசைஸில் அவங்க கொடுத்துருக்கூடிய லாஸ்ட் கொஷின் இது. ஒரு முக்கோணத்தில் ஒரு வெளிக்கோணம் 115 டிகிரி மற்றும் உள்ளெதிர்கோணம் 35 டிகிரி எனில் முக்கோணத்தின் மற்ற இரண்டு கோணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கேயும் நம்ம என்ன லாஜிக்கை யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு உட்கோணம் கொடுத்துட்டாங்க, ரெண்டு வெளிக்கோணங்கள், மற்ற ரெண்டு உட்கோணங்களை கொடுத்துருக்காங்க. மூணுத்தையும் கூட்டினா என்ன வரணும் அப்படின்னா 180 டிகிரி வரணும். ஒன்று ஒன்றா செக் பண்ணி பார்க்கலாம். 35 ஒரு 45, 80 ஒரு 60, 140 தான் வருது. அப்போ இது கிடையாது. 35 ஒரு 65, 100 ஒரு 80, 180, இது இருக்கட்டும். 35 ஒரு 65, 100 ஒரு 70, 170, இதுவும் கிடையாது. 35 ஒரு 115 அப்படின்னா 150 ஒரு 60, 210 வருது, இதுவும் கிடையாது. ஸோ ஆன்சர் 65 டிகிரி 80 டிகிரி. இப்படியும் முடிவு பண்ணலாம். புரியுதா? இல்லை வெளிக்கோணம் 115 சொன்னாங்க அப்படிங்கிறது ஒரு உள்ளெதிர் கோணம் கொடுத்துட்டாங்க, இது ரெண்டுத்தையும் கூட்டினா 115 வரணும்னு அவசியம் கிடையாது. முக்கோணத்தோட மூணு கோணத்தை கூட்டினா 180 டிகிரி அப்படிங்கிற ஒரு விஷயமும், வெளிக்கோணமானது உள்ளெதிர்கோணங்களின் கூடுதலுக்கு சமம் அப்படிங்கிற ரெண்டாவது விஷயமும் தெரிஞ்சிருந்ததுன்னா இது வரைக்கும் அவங்க கேட்ட எல்லாத்தையுமே நம்ம முடிச்சிடலாம் பாருங்க. சரிங்களா? இது வரைக்கும் ஒரு பேஸ் பண்ணி அவங்க டாபிக் கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இன்னொரு பேஸில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்வசம முக்கோணங்கள். இதுவுமே மேத்ஸில் ரொம்ப முக்கியமானது. நம்ம அடுத்தடுத்து 8th 9th புக்லாம் வரும்போது இதை பேஸ் பண்ணியும் பார்க்க போகிறோம். ஸோ சர்வசம முக்கோணங்கள்லாம் என்ன, அதில் என்னென்ன டைப் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? Thank you.